சுபஹானல்லாஹ் அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நலவு 나டினால் நீங்களும் உங்கள் பிள்ளைகளுக்கு நலவு நாடுறீங்களே அந்த நலவல்ல ரப்புல் இஷ்ஷத் ஒரு மனிதனுக்கு நலவு 나டினால் ஒரு வியாபாரத்துக்கு உரிமையாளர் அவருடைய ஊழியருக்கு நலவு நாடுவாரு ஒரு இருபத்தையாயிரம் அதிகமாக இந்த மாதத்தில் கொடுப்போம் என்று அந்த நலவல்ல ரப்புல் இஷ்ஷத் ஜல் மஜீத் அவர் நலவை 나டினால் யுஷிம்பு மின்ஹு புடிச்ச ஆட்டி வைப்பானாம் அதிகமான பிரச்சனைகளை கொடுப்பானாம் என்ன அல்ல ஒரு மனிதனோட இறக்கம் வைத்தா பாசமாக நடந்தா நலவன் நாடினா ஏன் போட்டு இப்படி குழுக்கனா ஏன் போட்டு இப்படி ஆட்டுகிறான் ஒரு மனிதனோட அல்ல இறக்கமாக இருந்தா உங்க பிள்ளையோட நீங்க இறக்கமாக இருந்தா ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி அங்க வைக்கணும் உங்க புள்ள இந்த நேரத்தில் நீங்க என்ன பண்ணுவீங்க மகன் நீங்க போய் உட்காருங்க நான் எடுத்து வைக்கிறேன் அதுதான் பாசம் ரப்பு சொல்லுகிறான் நான் ஒரு மனிதனுக்கு நலவு நாடினான் நலவென்பதே எக்கச்சக்கமாக நலவுகள் இருக்குது நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா அவனை சோதிப்பேன் என்கிறார் உண்மையாக இந்த சித்தாந்தத்தை ஒரு மனிதன் முகமின் சரியாக புரியணும் ரசூலுல்லாஹி செல்லா அலி செல்லம் அவர்கள் நிறைய பாதிக்கப்பட்டார் அல்ல அவர்களோட கோபமா காபிர்கள் பிடித்து அபி இப்ராஹிம் நபி அவர்களை நெருப்பில் போட்டாங்க என்னையும் உங்களையும் இதுவரைக்கும் நெருப்புல போடல அல்லாவுடைய நல்லடியார்களே அல்லாஹ் இப்ராஹிம் நபியோட கோபமா படையே பெரட்டி வருகிற நேரம் கடல் குறுக்க மத மனிதர்கள் பதறி போனார்கள் ஏன் இப்படி வரலாறு கோபமாத்து போன பயணம் எப்படி எப்படிப்பட்ட பயணம் அல்லாஹுடைய தூதரோட அல்லா கோபமா அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா ஒரு மனிதனுக்குள் ஒரு கஷ்டத்தை உண்டாக்கினால் அல்லாஹ் அவன் பக்கம் அந்த மனிதனை இழுக்கிறான் ஒரு மனிதனுக்குள்ள ஒரு சோதனையை கொடுத்து அல்லாஹ் தன் பக்கம் இழுக்கிறான் இதுவரைக்கும் தகஜத்தில் எழும்பாதவர் புல்ல ஐசியூல தன்னுடைய சஜிதாவுல தலையை வைத்து விட்டு அல்லாவோட அழுது அழுது பேசுவார் தேம்பி தேம்பி அழுது பேசுவார் அல்லாவுக்கு அந்த அடியானை தன் பக்கம் இழுக்க வேண்டியிருந்தது அல்லாவுக்கு அந்த அடியானை தன் பக்கம் தன்னோடு பேசுவதற்கான வாய்ப்பை திறந்து கொடுக்கிறான் எப்பொழுது பிரச்சனை வருகிறதோ அந்த இரவுகள் எல்லாம் பேசுவோம் ரப்பே உன்னை நெருங்க வேண்டும் ஏழைகள் வந்து எங்களிடம் கேட்பார்கள் நாங்கள் அப்பொழுது நினைப்போம் யா அல்லா இது இந்த பக்கீருக்கு இந்த மிஸ்கீனுக்கு நான் கொடுக்கவில்லை அல்லாஹ் இது உனக்கு தருகிறேன் கொடுப்பதாக இருந்தால் உள்ள மிக சிறப்பான ஒன்றை தூக்கி கொடுப்போம் என்று எங்களுடைய கல்வி சொல்லும் யாரும் இது நீ சொன்னதுக்காக வேண்டி கொடுக்கிறேன் இந்த மிஸ்கியை நீ என்னை அனுப்பி உன்னிடம் அன்பு இருக்கிறதா இல்லையா என்று சோதிக்கிறாய் யா அல்லா நான் கொடுக்கிறேன் அல்லாவுடைய நல்லடியார்களே ஒரு மனிதன் அந்த இரவுகளை எல்லாம் கடந்து விட்டு திரும்பி பார்த்தால் வாழ்க்கையில் இன்பமான மறக்க முடியாத நாட்கள் என்று கேட்டான் அவன் திரும்ப கொஞ்ச நாள் யோசித்து பார்ப்பான் எதெல்லாம் இன்பம் வாழ்க்கையில் நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்து முடித்தவர் ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்து முடித்தவர் அப்படியே உட்கார்ந்து எது இன்பம் என்று சொல்வார் தெரியுமா நடக்க போவதை அல்ல நடந்து முடிந்ததிலெல்லாம் இது எல்லாம் இப்படி இருந்திருந்தால் இப்படி இன்றைக்கும் இந்த மாதிரி ஒரு நாள் வந்திருந்தா எவ்வளவு சந்தோஷமாக அந்த நாளை கழிச்ச அந்த பாஸ்ட் நினைத்து மனிதன் சந்தோஷப்படுவானே அல்லா மீது ஆணையிட்டு ஒரு மோமினுக்கு அவன் அழுத நாட்கள் அல்லாவுடைய உதவி அவனுக்கு வந்த நாட்கள் அவன் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துற நேரம் அவருடைய கல்வி ஓடி போகும் பக்கத்திலே யா ரப் அன்றைக்கு நான் அழுதது உன் உதவியை தேடி அழுதது நான் இறுகி தீர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் உன் உதவியை நேரடியாக பார்த்தேனே அல்லாஹ் அந்த உணர்வு உணர்வை உண்டாக்குவதற்கு அல்லாஹ் ஜல்லாமிகளுக்கு இதை செய்கிறான் அல்லாவுடைய அன்பு வேண்டுமா அல்லாவுடைய பாசம் வேண்டுமா அல்லாவுடைய நல்லடியார்களே வாழ்க்கையில் பிரச்சனையும் சோதனைகளும் ஏன் வருகிறது என்றால் அல்லாஹ் உங்களை நேசிக்கிறான் அந்த இரவுகள் ஒவ்வொன்றும் நீங்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய இரவுகள் வாழ்க்கையில் என்றைக்கும் மறக்காத அல்லாவுடைய நல்லடியார்களே ஸ்வீட் மெமரிஸ் என்று சொல்லுவார்களே அப்படிப்பட்ட பேசிய இறைவனோட கொஞ்சம் குழாவி அந்த இரவுகள் என்றைக்கு மரும எனக்கு மறக்காது அப்படி என்றால் இந்த பாடத்தை அல்லாஹரின் முழுக்க படித்து தருகிறார் முழுக்க படித்து தருகிறார்